ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று. குடிமை மனை மாட்டியும் பொது திருப்புகழ். ராகம் பெகாக், தாளம் கண்டச்சாப்பு.
குடிமை மனையாட்டியும் அடிமையொடு கூட்டம் குலமும் இருமாப்பும் மிகுதியான அடிமையொடு கூட்டமும் குலமும் இருமாப்பும் மிகுதியான கொடிய பெருவாழ்க்கையில் இனிய பொருளீட்டிய குருடு படுமாட்டன உடல் வீழு. கொடிய பெருவாழ்க்கையில் குருடு படுமாட்டன உடல் வீழு. அடை உடை விடாச்சிறு பழைய துணி போர்த்து அரிட சுடு காட்டிடை இடுகாயம். அடையுடாச்சிறு பழைய துணி போர்த்து அரிட சுடு காட்டிடை இடுகாயம். காயம் அழியும் அளவாட்டில் உண்ணமல மலர் மாப்பதம் அருணச்சரணாஸ்பதம் அருள்வாயே. அழியும் அளவாட்டில் உண்ணமல மலர் மாப்பதம் அருணச்சரணாஸ்பதம் அருள்வாயே. அடியினோடு மாத்தரு மொள மொள மொளாச்சன அலறி விழவேற்குல மொடுஷாய. தரு மொள மொள மொளாச்சன அலறி விழவேற்குல மொடுசாய. அவுண படை தோற்பெழ அறுவரைகளார் பெழ அகில் அழகு சேப்பெழ மறைநாரும். அவுண படை தோற்பெழ அறுவரைகளார் பெழ அகில் அழகு சேப்பெழ மறைநாளும் உதயமுனி ஆட்பட முடுகவுணர் கீழ்பட உயரமரர் மேற்பட படியாத முனி ஆட்பட முடுகவுணர் கீழ்பட உயரமரர் மேற்பட படியா படியாத உததி கமராப்பிட முதுகுலிஷ பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாளே. முதுகுலிஷ பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாளே. காயம் அழியும் அளவாட்டில் உண்ணமல மலர் மாப்பதம் அருண சரணாஸ்பதம் அருள்வாயே. அழியும் அளவாட்டில் உண்ணமலர் மலர் மாப்பதம் அருண சரணாஸ்பதம் அருள்வாயே. முதுகுலிஷ பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாளே. முதுகுலிஷ பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாள் பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாள் பார்த்திபன் உலகு கொடியேற்றிய பெருமாளே. ஏ ஏ.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று. குடிமை மனையாட்டியும் என துவங்கும் பொது திருப்புகழ். குடிமை மனையாட்டியும் அடிமையொடு கூட்டமும் குலமும் இருமாப்பு மிகுதியான. குடிமை குடிப்பிறப்பின் ஒழுக்கத்துக்கு ஏற்ற மனையாட்டியும் மனைவியும் அடிமையோடு கூட்டமும் ஏவலாளர்களுடைய கூட்டமும் பிறந்த குலப்பெருமையும் இருமாப்பும் ஆணவச் செருக்கும் மிக்கு நிற்கும் கொடிய பெருவாழ்க்கையில் இனிய பொருள் ஈட்டியே குருடுபடு மோட்டென உடல் வீழில். பொல்லாத பெரிய வாழ்க்கையில் இனிமைதோறும் பொருளை சேகரித்து குருடுபடு மோட்டென கண் தெரியாது குருடுபட்ட உடல் போல இந்த உடல் விழுந்தால் இறந்துபட்டால் அடை உடை விடா சிறு பழைய துணி போர்த்தியே அரிட சுடுகாட்டிடை இடு காயம். அடவு உடை தகுதியான உடையை விட்டு விடுத்து அதற்கு பதிலாக சிறிய பழைய துணி ஒன்றால் பிணத்தை போர்த்து அரிடம் கொளுத்தப்படும் தீங்குக்கு இடமான சுடுகாட்டினிடையே போடப்படுகின்ற உடல் அழியும் அளவாட்டில் உன் அமலமலர் மாப்பத அருண சரணாஸ்பதம் அருள்வாயே. அழிந்து போகும் அளவாட்டில் அளவில் அளவு கூடும் காலத்தில் உன்னுடைய அமல குற்றமற்ற மலர் தாமரை மலரனைய மாப்பத சிறந்த பதவியாகிய நிலையாகிய அருண சிவந்த சரண ஆஸ்பதம் திருவடியாம் ஆதரவை பற்றுக்கோட்டினை அருள் புரிவாயாக. அடியினோடு மா தரு மொள மொள மொளனாச்சென அலறி விழ வேர்க்குலமுடு சாய. அடியோடு மா தரு மாமரமாகிய விருட்சம் சூர்மா மொள மொளென முறிந்து அழிந்து போகும் நிலைமை ஆச்சென ஆச்சுது கூடிற்று என்று சொல்லும்படியாக அலறி கூச்சலிட்டு விழ வேர் திரளுடன் தன்னுடைய வேர் போன்ற சகல அசுர கூட்டத்துடன் சாய்ந்து அழிய அவுணர் படை தோற்பெழ அருவரைகள் ஆர்ப்பெழ அயில் அலகு சேப்பெழ மறை நாளும். அசுரர்களின் படையெல்லாம் தோல்வி உண்டாக அரிய கிரௌஞ்சம் எழுகிரி ஆகிய மலைகள் கூச்சலிட வேலாயுதத்தின் இலைகள் கூரிய புறங்கள் அல்லது அயில் வேல் அலகு ஆயுதம் சேப்பு எழ செந்நிறம் காட்ட மறைநாளும் உடைய முனி ஆட்பட முடுகு அவுணர் கீழ்ப்பட உயர் அமரர் மேற்பட. வேதங்கள் நாளும் உடைய முனி கொண்ட முனிவராகிய பிரம்மன் தனது ஆணவம் அடங்கி ஆளாக அடிமைப்பட முடுகி எதிர்த்து வந்த அசுரர்கள் கீழ்ப்பட்டு வணங்க சிறந்த தேவர்கள் மேற்பட்டு விளங்க வடியாத உததி கமரா பிள முதுகுலிச பார்த்திபன் உலகு குடியேற்றிய பெருமாளே. வற்றாத கடல் கமரா கமராக நிலம் பிளப்புண்டது போல பிளவு காட்டி பிளவுபட முதுகுலிச பார்த்திபன் பழையவனும் வஜ்ராயுதனுமான அரசன் இந்திரனுடைய பொன்னுலகிலே தேவர்களை குடியேற்றி வைத்த பெருமாளே, தாமரை மலரென்ன சிறந்த பதவியாகிய சிவந்த திருவடியாம் ஆதரவை பற்றுக்கோட்டினை அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.